Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, கார்த்திகை தீப அப்பம் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுலபமாக செய்யக்கூடிய அப்பம் ரெசிபி தான் இது. புதுசாக இப்போ தான் நான் வந்து அப்பம் இதெல்லாம் செய்ய போகிறேன், எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவும் சுலபமாக செய்யக்கூடிய ஒன்று தான். ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளே வச்சே ரொம்ப பஞ்சு மாதிரி நம்ம வந்து அப்பம் ரெசிபி செஞ்சு முடிக்கலாம். அப்பம் வந்து பல வகையில் செய்யலாம். இன்றைக்கி நான் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு அப்ப ரெசிபி தான். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எந்த ஒரு சோடாப்பு எதுவும் சேர்க்காம தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கோதுமை மாவு, இது வந்து வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான். இது எப்படி அரைச்சேங்கிற வீடியோவும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். உங்களுக்கு வீடியோவோட முடிவில் லிங்க் தரேன். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு, முக்கால் கப் அளவுக்கு வெல்லம். இது வந்து மண்டை வெல்லம் நசுக்கி வச்சுருக்கேன். நம்ம நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ ஒரு கப்புன்னா அதுக்கு முக்கால் கப்பு எடுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப இனிப்பு திகட்டும், கோதுமை மாவு இனிப்பு தாங்காது. இதை கொஞ்சமாக ஒரு அரை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு பாவெல்லாம் காய்ச்ச வேண்டாம், சும்மா கரைச்சி கொதிக்க விட்டால் போதும். ஒரு நாலு ஏலக்காயை இந்த கோதுமை மாவில் நடத்தி போட்டுக்கலாம். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வாக்கில் நான் வந்து சோள மாவு சேர்த்துருக்கேன். காலம் கார்ன்ஃப்ளவர் மாவுன்னு சொல்கிறக்கூடிய சோள மாவு சேர்த்துருக்கேன். சில பேர் வந்து அரிசி மாவு சேர்ப்பாங்க, நான் வந்து சோள மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்க்குறப்போ கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். சோள மாவுன்னா கொஞ்சம் ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். அதுக்காக இப்போ நம்ம வெள்ளை கரைசல் இது வந்து நல்லா கொதிச்சுட்டு லைட்டாக அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கோம். அது நல்லா கொதித்து வந்தால் போதும். இந்த கம்பி பதம்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. கொதித்து அந்த வெல்லம் கரைஞ்சால் போதும். இதில் இருக்க எல்லாத்தையுமே நான் ஊற்றிக்கிட்டேன் இன்றைக்கி. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம், அது பொடிச்ச வெல்லம் கரெக்டாக இருக்கும். அளவு மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. நிறைய வெல்லம் தாங்காது, கோதுமை மாவு நிறைய வெல்லம் தாங்காது. நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று போட்டு செஞ்சிடாதீங்க, அப்புறம் ரொம்ப இனிப்பு திகட்டும். இப்போ இந்த வெள்ளை கரைசல்லையே இந்த மாவை நல்லா போட்டு நம்ம பிசையணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கணும். இதுக்கு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஏற்கனவே அரை டம்ளர் வந்து பா அந்த வெல்லத்தை கரைக்கிறதுக்கு யூஸ் பண்ண தண்ணி. இப்போ கொஞ்சமாக உப்பு, டேபிள் சால்ட்டு, அவ்வளோதான். இதில் எந்த சோடாப்பு எதுவுமே நான் சேர்க்கலை. இதை நல்லா கரைச்சிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுருங்க. புளிக்க வச்சு இப்போ நீங்கள் சாயந்தரம் செய்ய போகிறீங்கன்னா மத்தியானமே நீங்கள் சமையல் வேலை முடித்தோடனே இதை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஓரமாக மூடி வச்சிட்டிங்கன்னா சாயந்தரமாக நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு எடுத்து செய்யும்போது நல்லா புசு புசுன்னு வரும், எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், நல்லாவே இருக்கும். நம்ம சோடாப்பே போட தேவை கிடையாது. இதெல்லாம் சின்ன சின்ன சமையல் ட்ரிக்ஸு தான், கற்றுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சோடாப்பு போடாமல் செய்யலாம். இப்போ இதை மூடி வச்சுட்டேன் நான். இப்போ பாருங்கள், மாவு நல்லா நல்லா ஊறிக்கிட்டு அந்த வெள்ளை கரைசலோடு நல்லா ஊறி நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி மாவு வந்து நல்லா வழுக்கிக்கிட்டு ரிப்பர் மாதிரி உழுவுது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக அப்பம் வந்து ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு பிச்சுக்கிட்டெல்லாம் போகாமல் எண்ணெய் குடிக்காமல் வரும்.
நம்ம மாவை கரெக்டாக கரைச்சி வச்சிட்டோம்னா நமக்கு அப்பம் வந்து நல்லா புசு புசுன்னு உப்பிக்கிட்டு வரும். இப்போ கடாயில் நான் ஒரு கடலெண்ணெய் ஒரு கால் லிட்டருக்கும் கொஞ்சம் கூட தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து அதில் அப்படியே ஊற்றிடுங்க. நீங்கள் எந்த சின்ன கரண்டியோ பெரிய கரண்டியோ அப்படியே ஊற்றிட்டு இதுக்கு எண்ணெய் சூடு ஃபஸ்ட்டு எண்ணெயை நல்லா காய வச்சுருங்க. இதை ஊற்றும் போது எண்ணெயை சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப ஹையில் வச்சிட்டிங்கன்னா செவந்து போயிடும், உள்ளார வேகாது. சிம்மில் வச்சுட்டு தான் இது செய்யணும், பொரிக்கணும். ரொம்ப பொறுமையாக ஒன்று ஒன்றா தான் சுட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், ரவுண்டாக வரும். நீங்கள் அங்கேக்கங்கே ஒன்று ஒன்றா ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டு வராது, கொஞ்சம் சப்பையாக போயிடும். அதனால் ஒன்று ஒன்றா சுட்டு எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு கப்பு மாவு தானே, சீக்கிரமே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக சுட்டு எடுங்க. இப்போ உள்ளாரெல்லாம் நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா தக தக தகன்னு இருக்குது பாருங்கள். இந்த கலருக்கு வரணும். இந்த கலருக்கு வந்துச்சுன்னா தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். மேலே சின்ன சின்ன ஹோல்ஸாக நம்ம தோசை ஊற்றும் போது எப்படி வரும் ஹோல்ஸு அந்த மாதிரி இருக்கும். மாவு புளிச்சிருந்தா அந்த ஒரு இது வரும், இல்லைன்னா வராது, சப்பையாக தான் இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். இதெல்லாம் ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இந்த ஃபெஸ்டிவல் டைம்லலாம் எல்லார் வீட்லேயும் செய்வாங்க நிறைய அப்பம் ரெசிபிலாம். அதில் ஒரு வகை தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே ட்ரெடிஷ்னல் அரிசி அப்பம், பணியாரம் இந்த மாதிரியெல்லாம் எங்கள் ஊரில் நிறைய செய்வாங்க. நான் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு அப்பம் ரெசிபி தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புதுசாக அந்த அப்பம்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்காக நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நம்ம சேனலில் எல்லாமே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் நிறைய போட்டிருக்கேன், புரியும்படி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன், கமெண்டில் சொல்கிறேன். அவ்வளோதான், எல்லாத்தையுமே நான் சுட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், எண்ணெயே குடிக்கல, நம்ம நினச்ச மாதிரி நமக்கு அப்பம் வந்திருக்கு. எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளார நல்லா பஞ்சு மாதிரி உள்ளாரெல்லாம் நல்லா வெந்து நம்ம சாப்பிடும்போது வாயில் வந்து இப்போ கோதுமை மாவில் செய்கிறோமே இது அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குமா அப்படின்னலாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக இருக்கும். இது வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் எந்த ஒரு பழம் எதுவுமே போடலை, பழம் போட்டு செய்கிற அந்த அப்பமும் இருக்குது, அதை நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி நம்மளுக்கு வாழைப்பழம் மாதிரி உரிச்சு வருது பாருங்கள். உள்ளாரெல்லாம் அப்படியே சொல விட்ட மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். ஹோல்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் அப்பம் வந்து நம்ம வாயில் வச்சு சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. உங்கள் ஆதரவு தான் என்னை ரொம்ப ஊக்குவிக்கும். நன்றி, வணக்கம்.